ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம ஓம். ஓம் கஜமுகாய மூஷிக வாகனாய நம ஓம். விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படும் கணேஷ் சதுர்த்தி வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. விழா இந்தியாவில் மிகவும் பரவலாக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் ஒன்றாகும். இவ்விழா தடைகளை நீக்குபவர், ஞானம் மற்றும் செழுமையின் கடவுளான விநாயகருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. விநாயகப் பெருமானின் பிறப்பை குறிக்கும் இவ்விழா நாடு முழுவதும் மிகுந்த பக்தியுடனும் பிரம்மாண்டத்துடனும் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தமாக்கி, வாசலில் மாவிலை தோரணம் கட்டி, களிமண்ணால் செய்த புதிய விநாயகர் சிலையை வாங்கி பூஜை செய்ய வேண்டும். அவருக்கு பிடித்த அவல், பொரி, மோதகம், பாயாசம் போன்றவற்றை படையலிட்டு அவர் துதிபாடி மகிழ்ச்சியுடன் இப்பெருவிழாவினை கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.